அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தம்பி. நல்ல சுகமா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
கண்ணாலே நாங்க நல்லா இருக்கிறோம், சிறப்பா
சிறப்பா இருக்கிறீங்க. பார்க்க நல்ல தலைமை இருக்கலாம், வளர்த்து தோளெல்லாம் குத்தி விஷயத்துக்கு ஓகே ஓகே சொல்லுங்க சொல்லுங்க.
இருக்கிறோம். நாங்க என்ன விஷயம் பார்ப்போம். தமிழ் தானே நேர்கள், தமிழ் படியல் நேர்கள், கிருஸ் நேர்கள், எல்லா எல்லாருக்குமே வணக்கம்.
கிருஸ் டயரி எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்க இன்றைக்கு ஒரு புது கண்டென்ட்டோட வந்திருக்கிறோம். அண்ணன் வச்சு உருளைக்கிழங்கு வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு நிற்கிறார். அண்ணன் என்ன செய்ய போறீங்க?
அவ என்ன செய்யற மாதிரி தெரியுது.
அது
ஆட்டிறைச்சி கிடக்குது, உருளைக்கிழங்கு அவிச்சு கிடக்குது, முட்டை, வெங்காயம், இஞ்சி, உள்ளி, பச்சை மிளகா, இஞ்சால எங்கட யாழ்ப்பாணத்து மிளகாத்தூள், கறித்தூள், இது தனி மிளகாத்தூள், இது எங்கட கருப்பு மிளகுத்தூள், எண்ணெய், பான் powder, rusk powder, bread crumbs, மற்றது wrapping roll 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 இந்த wrapping spring roll pastry ஒரு wrapping pastry wrap pastry wrap, உப்பு.
ம் கறித்தூள், ம் ம் மிளகாத்தூள், கஸ்தூரி rolls.
அப்ப என்ன இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏதோ ஒரு சம்பவம் செய்ய போறீங்கன்னு மட்டும் விளங்குது. என்ன செய்ய போறீங்க?
நாங்கள் இன்றைக்கு ஒரு mutton roll ஒன்று செய்ய முடியும் வச்சிருக்கோம்.
ஓ, மட்டும்
mutton ரோல்னா mutton roll ஒன்று செய்ய முடியும்.
அதான் நான் கடையில வாங்குற மாதிரி உருளைக்கிழங்கு roll.
உருளைக்கிழங்கு roll இல்லை, mutton roll.
Okay, Mutton roll.
So எப்படி ஒரு mutton roll செய்யறேன்னு இன்றைக்கு ஒரு ஒரு காணொலி ஒன்று உங்களுக்கு செய்து காட்ட போறோம்.
சரி அண்ணா, அப்ப நாங்கள் துவங்குவோம்.
செய்ய தொடங்குவோம். சட்டியே அடுப்புல சட்டியை வச்சாச்சு. சட்டி மீடியம் ஹீட்ல வச்சு கிடக்குது. வச்சுட்டு இதுக்குள்ள முதல்ல எண்ணெய் விட போறோம். இது செக்குல ஆட்டினா கனோலா எண்ணெய். நாங்கள் இங்க பண்ணைக்குள்ள இருக்கிறபடியால எங்களுக்கு கொஞ்சம் தரமான பொருள்களுக்கு ஆக்சஸ் கிடைக்கும்.
ஆமாம்.
அதுக்காக தான் பண்ணைக்குள்ள வந்தது.
ம்
தரமா நல்ல தரமான சாப்பாடு, தரமான பொருட்களை, தரமான காற்றை சுவாய்ச்சு ஒரு தரமான வாழ்க்கை வாழ்வோம் தான் இதுக்குள்ள வந்தது. ஸோ இது வந்து இயற்கையா செய்யப்பட்ட கோல்ட் ப்ரெஸ் ஆர்கானிக் கனோலா எண்ணெய். ஸோ எண்ணெயை சுட வச்சாச்சு. எண்ணெய் சுடேக்குள்ள நாங்கள் ஒரு கொஞ்சம் கடுகு உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி வீட்டை கறி சமைக்கிற மாதிரி தான் செய்ய போறோம். ஆனால் கொஞ்சம் வித்தியாசமா கடுகு, சீரகம், கருவா, கராம்பு, ஏலக்காய், பேலி. ஸோ இவ்வளோத்தையும் நாங்கள் இதுக்குள்ள போட போறோம். ஸோ அது பொரிஞ்சு வரைக்குள்ள அது பொரிஞ்சு வரைக்குள்ள நாங்கள் புள்ளி ஆஹ், ஆஹ், புள்ளி என்றா இந்தியாவில் பூண்டுன்னு சொல்லுவாங்க, ஆஹ், இஞ்சி, ஆஹ், பச்சை மிளகாய், garlic, ginger and green chilli அதை போட போகிறோம். அதை போட்டு சாதுவா லோ மீடியம் ஹீட்டில் தான் வதக்க போகிறோம். அந்த புள்ளி இஞ்சி கொஞ்சம் பொரிஞ்சு வரைக்குள்ள வெட்டி வச்சிருந்த வெங்காயத்துல அரைவாசிய போட போறோம்.
ஓகே.
சரியோ? ஸோ நாங்கள் ஒரு அரை கிலோ mutton ரெண்டு வைப்போமே, அதுக்கு ஒரு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வெங்காயம் வெங்காயம் கிட்டத்தட்ட சரியான அளவில் கிட்டத்தட்ட போட்டு கொஞ்சம் அரைவாசி வெங்காயம் வைக்க போகிறோம்.
ம் நூற்றி ஐம்பது கிராம்.
என்றால் நாங்கள் கடைசியாக போட்டு கேட்க தான் அது இந்த மட்டனுக்கு ஒரு ஆஹ், ஒரு சுவை வந்து தனியாக இருக்கும்.
பச்சையாக கறிப்படைகள்லாம் கொஞ்சம் டேஸ்ட்டாக
அதை மிச்சத்தை விவை. இது வதங்கி கொண்டு வரையக்குள்ள ஒரு கொஞ்சம் உப்பு போட போறோம். உப்பு உங்களுக்கு கையளவுக்கு தான் போடணும். நான் எவ்வளோண்டு என்னால் சொல்ல தெரியாது. ஆஹ் இப்போ உங்களுக்கு உங்களுக்கு உங்களோட சுவைக்கேற்ற மாதிரி போடணும். கொஞ்சம் உப்பு போட்டா என்னன்னு சொன்னா வெங்காயம் நல்லபடியாக வதங்கி வரும்.
இருக்கும்.
ஓ, ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர், ஒரு கேரமலைஸ் பண்ணுமென்னு சொல்லலாம். சாதாரண ஒரு ஒரு இனிப்பு தன்மை வந்து உருவாகும். ஸோ உங்களோட அடுப்பை டெம்பரேச்சரை பார்த்து நீங்கள் குடிக்குரிய பேர்ன் பண்ண விடக்கூடாது, அதுக்காக லோ ஹீட்லேயும் விடக்கூடாது. நாங்கள் mutton roll செய்யறபடியால வெங்காயத்தை கடுமையா வதங்க விட தேவையில்லை. கறிக்கு செய்யறது தானே, ரோலுக்கு தானே செய்யறோம். இப்போ ஓரளவுக்கு வதங்கி வரைக்குள்ள நாங்க கொண்டு வந்து எங்களோட இறைச்சியை போட போறோம்.
Mutton roll.
வெங்காயம் இஞ்சி உள்ளி எல்லாம் ஓரளவுக்கு வதங்கல நாங்கள் இறைச்சியை போட போகிறோம். இறைச்சியை நல்ல சின்ன சின்ன துண்டாக வெட்டியிருக்கோம் நாங்கள். இறைச்சி இந்த துண்டு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபைன் ஷாப் மாதிரி தான் வெட்டியிருக்கோம். அதுக்காக கிரவுண்ட் பீஃப் அளவுக்கு வெட்டி இல்லை. நாங்கள் கறி சமைக்கிறதுல பார்க்க சின்ன நாயம், கிரவுண்ட் பீஃப் இந்த அந்த கிரவுண்ட் மீட்லும் பார்க்க கொஞ்சம் பெருசாயம் வெட்டியிருக்கோம். என்னத்துக்குன்னு சொன்னா rolls இந்த ஒவ்வொரு கடிக்கும் எங்களுக்கு ஒரு ஒரு இறைச்சி துண்டு வாயில வரும். இப்போ நாங்கள் இதை லோ ஹீட்ல கொஞ்ச நேரம் மீடியத்தில் வச்சு மூடி விட்டு ஒரு பத்து நிமிஷம் அவிய விட போறோம் நல்ல இறைச்சி. சரியோ? ஸோ மூடி விட்டாச்சு. ஒரு பத்து நிமிஷம் நாங்கள் நல்ல வடிவா இறைச்சி நல்ல வடிவா அவிஞ்சு வரணும். அப்பதான் சாப்பிட்றதுக்கு சுவையா இருக்கும். அப்போ ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வீடியோ தொடரும். பத்து நிமிஷம் இறைச்சி அவிய விடணும்னு சொன்ன நேரம் வந்துட்டுது. பார்த்தீங்கன்னா நல்ல இறைச்சி வந்து நல்ல வடிவா அவிஞ்சிருக்குது. ஸோ அது அந்த இறைச்சியிலேருந்து தண்ணி பேர்ந்து நல்ல வடிவா அவிஞ்சிருக்கு. ஆனால் அந்த கறியை வந்து நாங்கள் சரியான ட்ரையாக செய்ய வேணும், தண்ணி வற்ற வேணும். இப்போ தண்ணி வத்துறதுக்கு முதல் இப்போ நாங்கள் எங்களோட மிளகாத்தூள், உப்பு, அது டேஸ்ட்டு கலவை அதில் போடலாம். இப்போ அதை போட போகிறேன் நான். அப்போ நல்ல இறைச்சி வந்து நல்ல ட்ரையாக அவிஞ்சு நல்ல மிளகாய் தூள், நாங்கள் போட்ட தூள், மிளகு, வட்டி துண்டு துண்டான மிளகாய் எல்லாம் நல்லபடியாக அவிஞ்சு நல்ல ஒரு ட்ரை கறியாக வந்திருக்குது. ஸோ இப்போ நாங்கள் டைம் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த மிச்சம் வெட்டி வச்சிருந்த மிச்ச வெங்காயம் அதை போட்டுட்டு சாதா ஒரு கிளறி போட்டு இனி நாங்கள்
திறக்கப்படும்.
இல்லை உருளைக்கிழங்க இதுக்குள்ள போட்டு கலக்க போகிறோம். என்ன கொஞ்சம் உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு நான் கொஞ்சம் போட போறேன். என் உருளைக்கிழங்கு போடாட்டி அந்த ஒட்டி நிற்காது. அந்த mutton roll கட்டாயம் உருளைக்கிழங்கும் இருக்க வேணும்.
உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு mutton roll செய்யாமல் உருளைக்கிழங்கும் கொஞ்சம் போட்டு இதுக்குள்ள போட்டு நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். இந்த வெங்காயம் பார்த்தீங்களா, நல்லா முழுசு முழுசா தெரியுது இல்லை கண்ணுக்கு? இப்போ உருளைக்கிழங்க போடுவோம். ஸோ நான் ஒரு ஒரு அரை கிலோ மட்டனுக்கு ஒரு நூறு கிராம் உருளைக்கிழங்கு தான் போட்டேன். இந்த இதை ஒட்டி பிடிக்கிறதுக்கு மட்டும்தான் உருளைக்கிழங்கு போட்டேன் என்று சொன்னால் நாங்கள் mutton roll நல்ல மட்டனியாக இருக்கணும் பண்ணுறதுக்காக. இப்போ அது நல்லபடியாக எல்லாம் சேர்ந்து கலந்து ஒரு பார்க்கவே ஒரு நல்ல மிக்ஸ் வாய் விடுதானே.
ஓ
அப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் இதுக்கு ஆறவடி கொஞ்சம் தேசிக்காய் புளி விட போகிறோம்.
ஓகே.
அப்போ ஒரு சின்ன ஒரு புளிப்பு தன்மையும் இருக்கு roll கடிக்க. அடுப்பில் நாங்கள் சட்டியை வச்சு எண்ணெயை சுட வைக்க போகிறோம். எண்ணெய் கணக்கா ஒரு மிதமான டெம்பரேச்சர் வரைக்குள்ள நாங்கள் இங்கே ரோலை உருட்டி கொண்டு வந்து போடுறதுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ நான் எண்ணெயை லோ ஹீட்டில் வச்சிருக்கிறேன். நான் அந்த நேரத்தில் இங்கே வந்து இந்த ரோலை உருட்டி ரெடி பண்ணுவேன். ஸோ இப்போ என்ன செய்கிறோம்னு சொன்னால் நாங்கள் முதல்ல இந்த முட்டையை உள்ளுக்கு பூசுகிறோம். வாசிக்கு பூசி போட்டு அந்த இறைச்சி எடுத்து எவ்வளோ தேவையோ நாங்கள் அதில் வைக்கிறோம். வச்சுட்டு வடிவாக இதை கணக்காக உருட்டுறோம். இப்படி திரும்ப நாங்கள் அதுக்கு மேலே உருட்டுறோம். இப்படி போட்டு அதுக்கு மேலே பிரெட் க்ரம்பில் போட்டு நல்லபடியாக துவச்சி எடுக்கிறோம்.
ஓகே, இப்போ பொரிய போடுவோம் என்ன?
பிளேட்டோட ஒன்று பிளேட்டோட ஒன்று போடுங்க.
ம் ஆ ஆ
போடுறது மட்டும்.
முதல்ல முதல்ல எண்ணெய் சூடா இருக்கான்னு சொல்லி ஒரு துண்டு பிரெட் கிரமை போட்டு பார்க்குறோம். அப்ப அவர் சூடாது. அடுப்பை நாங்கள் மீடியத்தில் விடுறோம். விட்டுட்டு கொண்டு வந்து நாங்கள் ரோலை போடுறோம். அப்போ எண்ணெய் வந்து ஒரு மீடியம் ஹீட்லேயோ ஒரு கணக்கான ஹீட்ல இருந்தால் தான் உங்களுக்கு எரியாமல் பேர்ன் பண்ணாமல் வரும். தச்சமயம் சூடு கூடிச்சிருந்தா குறைச்சி விடணும், குறையன்னா கொஞ்சம் கூட்டி விடணும். ஏதோ சிறப்பு. சொல்லுங்க, எங்களுக்கு நாங்கள் செய்த ரோலை சாப்பிட்றதுக்கு ஒரு ஸ்பெஷல் விருந்தாளி வந்திருக்கிறா. அப்போ அவள் எப்படி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்ட்டு முதல்ல கேட்போமே. என்ன தம்பி?
ஆமாம், ஓகே, சரி.
ஓ ஓகே, நீங்கள் அம்மா சாப்பிடுங்க.
நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்படி சொல்லுங்கள்.
வணக்கம் வணக்கம்.
சாப்பிட்டு கொண்டு இருக்கா, இன்னும் ரியாக்ஷன் வரையில. நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும், நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி அப்புறம் சொல்கிறதுக்கு. பரவாயில்ல, சரிங்க. எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குன்னா இப்போ கடையில் ரோல் சாப்பிட்டுட்டீங்க,
ம்.
வழமையாக சாப்பிட்ற ரோலுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
இங்கேயும் சாப்பிட்றீங்களா, என்ன வித்தியாசம் இருக்குது?
இது கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ம்
அந்த முறுமுறுக்கு இன்னும் சிறப்பாக இருக்குது இந்த ரோலில்.
மொறு மொரண்டு இருக்குது. ஓகே, உள்ளுக்கு மீட் எப்படி இருக்குது?
கடையில் விட இது நல்லா இருக்குது. இந்த கூட ஆட்டிறைச்சி இருக்குது. கடையில் கூட கிழங்கு இருக்கு. அதான்.
சிறப்பு. இப்போ நாங்களும் கொண்டு சாப்பிடுவோம் ஏதாவது.
அதுக்கு எடுத்துட்டேன்.
சிறப்பு என்ன? ஓகே, அடுத்தது உங்களுக்கு Cheers.
அடுத்த காணொளியில் இன்னொரு சுவையான உணவோட மீண்டும் உங்களை சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நீங்களும் உங்களுக்கு வீட்டில் நேரம் கிடைக்க உங்களோட குடும்பத்தோட, உங்களோட மனைவி பிள்ளைகளோட, உங்களோட அப்பா அம்மாவோட இப்படியான சாப்பாடுல சேர்ந்து சமைச்சு கொஞ்ச நேரம் நேரம் செலவழிச்சிட்டிங்கன்னா அந்த நேரம் வந்து ஒரு பொன்னான நேரமாக உங்களோட வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நேரமாக இருக்கும். எங்களை மாதிரி நீங்களும் முயற்சி செய்யுங்கோ. மீண்டும் எங்களுக்கு ஆதரவு வந்து அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, உங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளுங்க.
ம்.
எப்படி இருக்குன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை அமர்த்துங்க. நன்றி, வணக்கம்.